வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கிற Spiritual Talks Tamil மக்கள் அனைவருக்கும் திவ்யன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, குரு அதிசார பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அக்டோபர் 8லேருந்தே ஆரம்பிச்சதுன்றாங்க, சில பேர் வந்து 48 நாள்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய விதமாக கணிக்கிற விதம் இருக்குங்க. வாக்கியம் இருக்குது, பஞ்சாங்கம் இருக்குது, லைக் திருக்கணிதம் படி பார்க்குறோம். நம்ம பார்த்துருக்கிறது பிரகாரம் பார்த்தீங்கன்னா 62 நாள். இதுதான் பொதுவாக நம்ம ஃபாலோ பண்ணுறது. எந்தெந்த டேட்டுனா அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 20, 62 நாள். ஓகேங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு 30 நாள் அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 18 வரைக்கும் ரொம்ப குரூஷியல் அதிசாரம். அதுக்கப்புறம் வந்து குருவோட வக்ரம் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மைண்டில் வச்சுக்கிறது 62 நாள் மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகும். நம்ம இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறத ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வேலை செய்யும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாங்க இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியும் குரு அதிசார பயிற்சியை பார்ப்போம். கன்னிராசி இயற்கையிலேயே ரொம்ப பாசம் இருக்கவங்க, பாசம் கொடுத்தா உயிரையே கொடுக்குறவங்க, ரொம்ப அழகானவங்க, ரொம்ப ஆர்ட்டில் வந்து ரொம்ப கலைகள், ரொம்ப கலை நயம் முக்கியவங்க, கலையை ரொம்ப நேசிக்கிறவங்க கன்னிராசி. ஸோ அவங்களுக்கு இந்த 62 நாள் குரு அதிசார பயிற்சி எப்படி மேஜிக்காக இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். ஏற்கனவே சனி பகவான் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒரு 3-4 மாசமாவே ரொம்ப டஃப்பாக இருக்கும். இல்லை சில பேருக்கு அதுக்கு முன்னாடியிலேருந்தே ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். சரி, நீங்கள் எடுக்க முயற்சி உங்களுக்கு தனஸ்தானமும் கட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் எல்லாருமே அங்கே சேர்ந்துருக்காங்க, புதன் கூட இருக்காரு. அதனால மனக்குழப்பங்களும் வரும். எடுக்கிற முயற்சிகள், பேசுகிற விஷயங்கள் எல்லாமே கட் ஆகிட்டே வரும். நல்ல விஷயம் என்னன்னா குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையை உங்களுடைய 3வது வீட்டை பார்க்குறாரு, விருச்சிக ராசியை பார்க்குறாரு. சரி, இப்போ இது பார்க்கறதுனால என்ன வரும்? ஒன்று, உங்களுடைய முயற்சிகள் ஜாஸ்தியாக அதிகமான வாய்ப்பு இருக்கு. நீங்க இவ்வளவு நாளாக ரொம்ப துவண்டிருப்பீங்க, என்னடா எதை தொட்டாலும் விளங்கலையேன்ட்டு. இப்போ நீங்க எடுக்கிற முயற்சிகள் வந்து உங்களுக்கு நிறைய கை கொடுக்கும். நல்ல விஷயம் என்னன்னா நவம்பர் 15க்கு அப்புறம்லாம் எப்படின்னா சூரியன்ல இருந்து செவ்வாய் பிரிஞ்சு தன்னுடைய சொந்த வீடு விருச்சிக ராசி உள்ளே வர்றாரு. ஸோ இது வரைக்கும் இருந்த தடங்கள் எல்லாமே இப்ப ரெடியூஸ் ஆகும். தடங்கள் ஃபுல்லா ரெடியூஸ் ஆகும். ஒண்ணு. இன்னொன்னு, செவ்வாய் சொந்த வீட்டுல இருக்கிறதுனால அந்த செவ்வாயை பார்க்கும்போது அதுவும் ரொம்ப மங்களகரகனா ஆகும். அதனால செவ்வாய் சம்பந்தமா என்னென்ன பிரச்சனை, முயற்சிக்கும் செவ்வாய் தாங்க. ஸோ மூணாவது வீட்லயே சொந்த வீட்லயே செவ்வாய் இருந்தா நீங்க எடுக்கிற முயற்சிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். முக்கியமா உங்களோட இளைய சகோதரர்கள், உங்க ஆபீஸ்ல ஜூனியர்ஸ் யாருன்னா இருந்தா, தம்பி தங்கச்சிங்க, இவங்க உங்களுக்கு நிறைய விதத்துல சப்போர்ட் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதுல இருந்து அப்படியே உங்களுடைய ஐந்தாம் வீடு மகரம், மகரத்தையும் குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கிறார். இப்ப என்ன ஆகும்? உங்களோட ஐந்தாம் இடம் உங்க ஃபேமிலி லைஃப், உங்களுடைய பசங்க, திருமணம் ஆனவங்க அவங்க பசங்களோட இணக்கமான சூழ்நிலைகள் வரத்துக்கு வந்து ரொம்ப அதிகமா நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஓகே. அது வந்து சனி பகவான். அங்க சனி பகவான் இருக்கிறதுனால நிறைய தடங்கள் எல்லாமே வந்துட்டு இருந்திருக்கும். இப்ப குரு பகவான் பார்க்கறதுனால அது கொஞ்சம் சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சு அதிகமான நல்லா இருக்கிற சூழ்நிலைகள் ரொம்ப ஜாஸ்தியா வர அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து கன்னிராசி யார் யாரெல்லாம் நீங்க திருமணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு தேடுறீங்களோ, இல்ல அலையன்ஸ் முடிஞ்சிடுச்சு டேட் ஃபிக்ஸ் பண்ண நினைக்கிறீங்களோ, அங்க வந்து சனி பகவான் இருக்கார். ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்கதான் உச்சத்துல இருக்கிறதுனால நிறைய தடங்கல்கள் உங்களுக்கு வந்துட்டே இருந்திருக்கும். ஒரு 4-5 மாசமாவே ரொம்ப ஹெவியா இருந்திருக்கும் தடங்கள். இப்ப நீங்க வந்து குரு பகவான் அந்த வீட்டை பாக்குறதுனால இந்த வக்ரமா இருக்கிற சனி பகவான் வந்து கொஞ்சம் தணிஞ்சு உங்களுக்கு அதிகமா நிறைய நல்லது நடக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது கூடவே உங்களுக்கு வந்து 11வது வீட்லயும் இப்ப குரு பகவான் இருக்கார். ஸோ நீங்க வந்து எங்கன்னா வெளியெல்லாம் பணம் போட்டிருந்தீங்க, எனக்கு இதுல வந்து எனக்கு ப்ராஃபிட் வரணும்னு ஒரு சீட்டு கட்டியிருந்தேன், ப்ராஃபிட் வரணும்னு ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டிருந்தேன், இந்த தீபாவளிக்கு எடுக்கலாம் நகை சீட்டு போட்டிருந்தேன், எது எதெல்லாம் பணம் போட்டு வச்சிருந்தீங்களோ, இல்லை ஏதோ உழைப்போ பணமோ ஏதோ ஒரு விதத்துல நீங்க போட்டு வச்சிருந்தீங்கன்னா இப்ப நீங்க அதை எடுக்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். இந்த 62 நாள்ல, முக்கியமா அந்த முதல் 30 நாள்ல ஒரு மேஜிக் டேஸ் மாதிரி, இந்த 30 நாள்ல நீங்க வெளியே எவ்வளவு எடுக்கிறீங்களோ எடுக்க பாருங்க, அது வந்து உங்களுக்கு அவ்வளவு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க எங்க போனாலும் ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ் நீங்க போட்டுக்கோங்க. அது வந்து எல்லோ கலர் இல்ல ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் நீங்க போட போட உங்களுக்கு வந்து அது ஒரு பயங்கர ராசியா இருக்கும். சரிங்களா? இன்னொன்னு, நீங்க வந்து நிலம் ராசி. ஸோ நிலம் ராசின்னு இருக்கவங்க வந்து எப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த பாதங்கள் வந்து நீங்க மண்ணுல படணும். நீங்க கன்னிராசிக்கு பாதங்கள் மண்ணுல பட பட நீங்க நடக்க நடக்க அந்த பூமியில இருக்க எனர்ஜி வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமா ஏறும்.
ஒன்றும் புதன் இப்போ உங்களுக்கு வந்து குரு வந்து தடங்கள் கொடுக்குற செவ்வாயையும் அப்படியே சைலண்ட் சாந்தப்படுத்திட்டு இருக்காரு, தடங்கள் கொடுக்குற சூரியனை சாந்தப்படுத்திட்டு இருக்காரு, சனி பகவானை சாந்தப்படுத்திட்டு இருக்காரு. இப்போ நம்மளுக்கு வேற என்ன பிரச்சனை? வேற எதுவுமே இல்லை. தடங்கள் எல்லாமே ரிமூவ் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து அடுத்த 62 நாளைக்கு உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கே உங்களுக்கு ஏகப்பட்ட வழிவகைகள் வந்துட்டு இருக்கு. சரி, நீங்க இப்ப தெய்வங்கள் வழிபடணும்னா எந்த மாதிரி தெய்வங்கள் வழிபடணும்? நீங்க சத்யநாராயணாவை வழிபட வழிபட ரொம்ப ரொம்ப நல்லது. லட்சுமி நரசிம்மர் இவரையும் தாராளமா வழிபடலாம். முடிஞ்ச அளவுக்கு புதன்கிழமை போயிட்டு நீங்க வந்து ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை யாராவது ஏழைங்களுக்கு அன்னதானமோ நீங்க செய்து வர உங்களுக்கு நிறைய நல்லது.
மேலும் இந்த குரு நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இது ஒன்று என்ன தான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா? சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படி தான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்டப்பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த 62 நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த 62 நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தருது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் அந்த உங்களோட 7ஆம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கைகூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய 10ஆம் வீடு, 6ஆம் வீடு, 10ஆம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு, அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே 100% ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ 6ஆம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம், ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும். இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.